தமிழக முதலமைச்சர் MKstalin இன்று காலை சென்னையிலிருந்து விமானம் மூலமாக கோவை சென்றார். அங்கு காந்திபுரம் மத்திய ஜெயில் வளாகத்தில் நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் அறுநூத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை திறந்து வைத்தார். கோவை செம்மொழி பூங்காவில் இருபத்தி மூணு வகை தோட்டங்கள் உள்ளது. மேலும் இரண்டாயிரம் வகையான ஐந்து லட்சம் தாவரங்களும் இடம்பெற்றுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அ தி மு க தலைமைக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் காணொலி வாயிலாக எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். இதில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவினர் அனைவரும் வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணிகளில் தீவிரம் காட்ட வேண்டும். முறைகேடாக பதிவாகியுள்ள ஓட்டுகளை நீக்குவதற்கான நடவடிக்கைகளில் மாவட்ட செயலாளர்கள் மிகுந்த கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த மாட்டோம் என பிடிவாதம் பிடிக்கும் திமுக அரசை கண்டித்தும், உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தக் கோரியும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் திடல் அருகில் தொடர் முழக்க போராட்டம் நடத்தப்பட உள்ளது என்று தெரிவித்தார். அயோத்தி ராமர் கோவில் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் கோவில் கோபுர உச்சியில் முப்பது அடி உயர கொடிமரத்தில் புனித காவிக்கொடியை பிரதமர் மோடி இன்று ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், நமது ராமர் பாகுபாடு காட்டுவதில்லை, நாமும் அதே மனப்பான்மையுடன் முன்னேறி வருகிறோம். பொய்யை இறுதியில் உண்மை வெல்லும் என்பதற்கு இந்த புனித கொடி சான்றாக நிற்கும். நூறு ஆண்டுகளின் காயங்களும் வலிகளும் இன்று குணமடைந்தன என்று தெரிவித்தார். கர்நாடகாவில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிக்கும் அதிகாரிகள் வீடுகளில் லோக் ஆயுக்தா போலீசார் அடிக்கடி சோதனை நடத்தி சொத்து ஆவணங்களை பறிமுதல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலை கர்நாடக மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் பத்து அதிகாரிகள் வீடுகளில் லோக் ஆயுக்தா போலீசார் சோதனை நடத்தினர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில் டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு பாதுகாப்பு கவலை காரணமாக அவர் தனது இந்திய பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேதன்யாகு இந்தியா வரும் திட்டத்தை ரத்து செய்வது இது மூன்றாவது முறையாகும். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி கவுகாத்தியில் நடந்து வருகிறது. தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி ஒரு ரன்களில் சுருண்டது. ஃபாலோ ஆன் கொடுக்காத தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளுக்கு இருநூத்தி அறுபது ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்தது. இதையடுத்து ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்கை நோக்கி இந்தியா விளையாடி வருகிறது. காது கேளாதோருக்கான ஒலிம்பிக் போட்டிகள் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடந்து வருகிறது. இதில் துப்பாக்கிச் சுடுதலில் நேற்று நடந்த பெண்களுக்கான இருபத்தைந்து மீட்டர் பிஸ்டல் பந்தயத்தின் இறுதிச் சுற்றில் இந்திய வீராங்கனை பிராச்சலி பிரசாந்த் துமால் முப்பத்தி நாலு புள்ளிகள் எடுத்து தங்கம் வென்றார். நடப்பு தொடரில் இவர் வென்ற மூணாவது பதக்கம் இதுவாகும். ஏற்கனவே பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவில் தங்கமும் ஏர் பிஸ்டலில் வெள்ளியும் வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.